நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தாவா செய்யும் போது அவர் ஒருத்தர் தான். அப்படி அழைக்கக்கூடிய ஒருவரின் அழைப்பினை நாங்கள் செவிட்டோம். அந்த ஒருத்தரை ஃபாலோ பண்ணி சின்ன சின்ன கூட்டம் அப்படியே பெருசாயிரும். அதுக்கு பேர் என்ன? உம்மத். ஒரே கொள்கை, ஒரே லட்சியம், ஒரே இலக்கு, இதை வச்சு அதை நோக்கி பயணம் பண்றவங்க பேரு உம்மத்து. புரியுதா? இன்னைக்கு நாம யாரு? உம்மத்து கிடையாது. ஏன்? லட்சியமும் கிடையாது, நோக்கமும் கிடையாது, என்ன எந்த ஒரு இலக்கும் கிடையாது. முஸ்லிம்களுக்கு என்ன இலக்கு? யார்கிட்டயா கேளுங்க, முஸ்லிம் தலைவர்கள்ட்ட கூப்பிட்டு கேளுங்க, ஒன்றும் கிடையாது. ஆனா குர்ஆன் ஒரு இலக்கு சொல்லுது, நீங்க நீதியை நன்மை ஏவி தீமை தடுக்கணும், நீங்க வந்து மிகச்சிறந்த சமுதாயமா நிக்கணும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க, இலக்கு இருக்கு நமக்கு. நமக்கு ரசூல்லா ஒரு இலக்கை நிர்ணயிச்சிருக்காங்க. உலகம் முழுவதும் அல்லாஹ்வுடைய செய்தியை சொல்லாலும் செயலாலும் நடைமுறைப்படுத்தி காட்ட வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு. இந்த இலக்கை நம்ம மறந்ததுனால நம்ம இன்னைக்கு என்னவா இருக்கோம்? இன்னைக்கு நமக்கு பேர் என்ன? கூட்டம், கும்பல். கும்பல் வந்து அசம்பிள் ஆகும், அப்படியே டிஸ்அசம்பிள் ஆயிரும். இதுக்கு வந்து லட்சியம் கிடையாது, ஒரு மண்ணாங்கட்டியும் கிடையாது. இந்த சினிமா தேட்டர்ல கூடுவாங்களா, சினிமா தேட்டர்ல கூடுவாங்க, அந்த மாநாடுல கூடுவாங்க, இதுல கூடுவாங்க, அதுல சும்மா கூடி கலைஞ்சிரும் ஒருத்தருக்கு ஒருத்தர். இன்னைக்கு ஹஜ்ஜு உட்பட இன்னைக்கு என்ன கும்பல் தான் அது. 40 லட்சம் பேர் ஒரே இலக்கா கிடையாது, ஒவ்வொருத்தனுக்கும் ஒவ்வொரு அகீதா இருக்கு. ரசூல்லாவுக்கு இருந்த மாதிரி எல்லாரும் சேர்ந்து ஒரே ரசூல்லா வந்து ஹஜ்ஜத்துல் விதா செய்யும் போது எல்லாருக்கும் இருந்த ஒரே இலக்கு என்ன? அல்லாஹ்வுடைய தீனை மேலோங்க வைக்கணும். இவங்க சஹாபாக்கள் எல்லாருக்குமே இருந்துச்சு. இன்னைக்கு ஹஜ்ஜு செய்யற ஹாஜிகள் எல்லாருக்கும் ஒரே இலக்கா கிடையாது, நீங்க வேற வேற இலக்கா போயிட்டோம். ஸோ இதுல நம்ம இன்னொரு விஷயம் புரிஞ்சுக்கணும். ஈமான் நமக்கு பை பர்த் கிடைச்சதா நினைச்சுக்க கூடாது. ஈமானை தேடணும், குரான்ல இருந்து தேடணும். தேடும் போது அல்லாஹ் நமக்கு ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துல எங்கேயாவது நமக்குன்னு ஒரு நேரம் நிர்ணயிச்சிருப்போம், அந்த டயத்துல கிடைக்கும்.